பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த சங்கீத தியான பதியை தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த அன்பை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செய்தி மூலமாக ஆவியை இடைப்படுகிறீர். இந்த செய்தி மூலமாக பரிசுத்த ஆவியை இடைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து நம் மீது பாராட்டின அன்பை குறித்து தியானித்தோம். முதலாவது நாம் தியானித்தோம் அன்பே பெரியது. அடுத்து கனிகளில் சிறந்தது அன்பு, கற்பனைகளில் சிறந்தது பிரதான கற்பனை அன்பு. கிறிஸ்து நம்ம மீது வைத்த அன்பு எவ்வளோ பெருசு, கிழக்கு மேற்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாய் நம்முடைய பாவத்தை நம்மை விட்டு விலக்கினார். அப்படின்னா நம்மை பாவத்தை மன்னித்து மறந்து விட்டுட்டார், நினைக்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட அன்பு தான் நம்மையில் வைத்திருக்கிறார். அப்போ கிறிஸ்துவின் அன்பை எந்த அன்புக்கும் ஈக்குவலாக நம்ம சொல்ல முடியாது, தர முடியாது. அதுதான் நம்மேலே பாராட்டின அன்பு. இப்போ அந்த அன்புக்கு ஈடாக நாம் அவர் மேலே, பிறர் மேலே பாராட்டுகிற அன்பு. முதலாவது கிறிஸ்துவின் அன்பு பாராட்டுகிறோம். அதுக்கு அடுத்து தன்னை போல பிறரை நேசிக்கிறது. இப்போ மனிதர் மேல் காட்டுகிற அன்பு. அப்போ கிறிஸ்து மீது, கிறிஸ்து நம்மீது பாராட்டுற அன்பு. கிறிஸ்து நம்ம நேசித்தது போல நாமளும் பிறரை நேசிக்கணும். அதுக்கு தான் அந்த அன்பை நமக்குள்ளே பிரதிபலிக்கிறார். கிறிஸ்து மன்னிச்சது போல பிறரை மன்னிக்கணும். அப்போ கிறிஸ்து நம்மீது வைத்த அன்பை இப்போ நம்ம பிறர் மீது வைக்கிற அன்பு. நமக்காக ஆண்டவர் செய்த தியாகத்தை நினச்சி அவருக்கு சாட்சியாக வாழணும். அடுத்து தன்னை நேசித்த ஆண்டவருடைய அன்பை கொண்டு பிறரை நேசிக்கணும். அதை தியானிக்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 41, 44.
உனக்கு அடுத்தவனை சிநேகித்து
உனக்கு அடுத்தவனை சிநேகித்து
உன் சத்துருவை பகைப்பாயாக என்று
உன் சத்துருவை பகைப்பாய என்று
சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவரை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். அப்படி செய்தால்
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள்.
எப்படி நம்ம நேசிக்கிறவங்களை நேசிக்கிறதல்ல, நமது அன்பு பாராட்டுகிறவர் அல்ல, நமக்கு பிரியமானபடி வாழுகிறவர் அல்ல, நமக்கு எதிர்மறையாய் வாழ்கிறவர். கிறிஸ்து எப்படி நாம் பாவிகளாய் இருக்கும்போது கிறிஸ்து எப்படி நமக்காக மரித்து தம்முடைய அன்பை விளங்க பண்ணினாரோ, நமக்கு எதிரடையாய் இருக்கிறவங்களை நேசிக்கிறது தான் கிறிஸ்துவின் அன்பு. கிறிஸ்து என்னை நான் நேசித்தது போல நான் இப்படிப்பட்டவனா, ஆண்டவருக்கு பகைங்கனா, துரோகியா, விரோதமாய் செயல்பட்ட என்னையே அவர் நேசித்து அவருடைய அன்பினால் என்னை மீட்டெடுத்தது.
அவர் என்னிடத்தில் இருக்கிற எந்த எதிர்மறையான கருத்துக்களை வைத்து என்னை தள்ளிவிடாமல் அதை சகித்து என்னை ஏற்றுக்கொண்டது போல, அந்த கிறிஸ்து என்னை ஏற்றுக்கொண்டது எப்படியோ அதே போல தான் நான் பிறரை ஏற்றுக்கொள்ளணும். எனக்காக எதிரடை நிந்திக்கலாம், தூசிக்கலாம், எனக்கு விரோதமாக செயல்படலாம். நம்மளை நேசிக்கிறவங்களே நேசித்தா உலகம் தானே செய்யுது. அது உலகத்துக்குரிய மனுஷனுடைய அன்பு. கிறிஸ்துவின் அன்புங்கிறது மத்தேயு எழுதிய 5:40-44 சொல்லப்பட்டபடி நம்மளை பகைக்கிறவர்களுக்காக, நம்மளை தூசிக்கிறவர்களுக்காக, நிந்திக்கிறவர்களுக்காக யாருக்காக ஜெபம் பண்ணுறோம்? என் ஃப்ரெண்டுக்காக ஜெபம் பண்ணுறேன், எங்கள் உறவினருக்காக ஜெபம், நல்லது. ஆனால் முதல்ல நீங்கள் யாருக்காக ஜெபிக்கணும், யாரை நீங்கள் நேசிக்கணும், யாரை அன்பு பாராட்டணும். இப்படிலாம் செய்தால் உன்னதமானுடைய பிள்ளைகளாக இருப்போம். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆஃபீஸில், டிபார்ட்மெண்ட்டில் உங்களை எப்போதும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறாங்களா? அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்களை நிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா, தூசிக்கிறாங்களா, உங்களை சபிக்கிறாங்களா, அவங்கள ஆசீர்வதிங்க. இதற்காகவே அழைக்கப்பட்டீர் இருக்கு. இதுதான் கிறிஸ்துவின் அன்பு. இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்து என் மேலே வைத்த அன்பு எவ்வளோ பிரதானதோ அதே போல தான் கிறிஸ்துவின் அன்பை பெற்றனா அந்த கிறிஸ்துவின் அன்பை கொண்டு பிறரை நேசிக்கணும். அவர் எனக்கு எவ்வளவு அன்பு பாராட்டினார். நான் அன்பு பாராட்டுவதற்கு தகுதி இல்லாதவனாக இருந்தும் அவர் அன்பு கூர்ந்தாரே, அதே அன்பினாலே அன்பு கூற தகுதி அற்றவனுக்கு அன்பு கூறுவதுதான் கிறிஸ்துவின் அன்பு. தகுதி உள்ளவனுக்கு கொடுக்கிறது மனிதன் அன்பு, தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கிறது கிறிஸ்துவின் அன்பு. இந்த செய்தி மூலமாக பரிசுத்தாவியின் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் தகுதி உள்ளவனுக்கு கொடுக்கிறது வேலை, தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கிறது கிறிஸ்துவின் வேலை. ஒரு தகுதி உள்ளவனுக்கு கொடுக்கிறது மனுஷனுடைய அன்பு, தகுதி இல்லாதவனுக்கு ஒரு கொடுக்கிற அன்பு கிறிஸ்துவின் அன்பு. நாம் எல்லாரும் ஒரு தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கிற அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம தகுதி அற்றவராக வாழுமோ கிறிஸ்து நமக்கு அன்பு பாராட்டி நம்மளை தகுதி உள்ளவனாய் மாற்றினது போல நாமளும் தகுதி இல்லாதவனுக்கு கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலித்து அவர்களை கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் தகுதிப்படுத்துவோம். கர்த்தர் இப்படிப்பட்ட அன்பினால் நம்ம நிரப்புவாராக, நம்ம அந்த தகுதிக்குள்ளே கொண்டு வருவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.